ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கு வந்து கதை எழுதக்கூடிய திறன் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுடைய கதையை தமிழகத்தில் உள்ள அனைத்து மாணவர்களும் படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த விஷயத்தை நீங்கள் வந்து செஞ்சீங்கன்னா போதும், உங்களுடைய ஸ்டோரி வந்து எல்லாமே படிக்கலாம். இப்போ தமிழக பள்ளிக்கல்வித்துறையில் பார்த்தீங்க அப்படின்னா நுழை, நட, ஓடு, பற அப்படிங்கிற பிரிவுகளில் புத்தகங்களை வந்து தயாரிக்கிறத செஞ்சுருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அரசு பள்ளிக்கல்வித்துறை சார்பில் அரசு பள்ளி மாணவர்களின் வாசிப்பு திறனை மேம்படுத்துவதற்காக வாசிப்பு இயக்கம் அப்படிங்கிறத உருவாக்கியிருக்காங்க. இதில் குழந்தைகளின் வாசிப்பு நிலைகளுக்கு ஏற்ப நுழை, நட, ஓடு, பற அப்படிங்கிற நான்கு பிரிவுகளில் புத்தகங்கள் தயாரிச்சிருக்காங்க. இதில் முதல் கட்டமாக ஐம்பத்தி மூணு புத்தகங்கள் வழங்கப்பட்டிருக்கு. இரண்டாம் கட்டமாக எழுபது புத்தகங்கள் அச்சிடப்பட்டிருக்கு. அனைத்து அரசு பள்ளிகளுக்கும் வழங்கப்பட உள்ளன. மேலும் இக்கல்வியாண்டில் அடுத்த கட்டமாக நூற்றி இருபத்தி ஏழு புத்தகங்கள் உருவாக்கப்பட இருக்குது. சரிங்களா? இதில் தான் ரொம்பவே முக்கியமானது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த புத்தகத்தை உருவாக்குறதுல ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களோட படைப்புக்கு முக்கியத்துவம் தரப்படுறதா இருக்காங்க. அதனால் நீங்கள் உங்களுக்கு ஸ்டோரி ரைட்டிங், நீங்கள் ஓனாக ஸ்டோரி ரைட்டிங் பண்ணுற அந்த திறன் இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய கதைகளை நீங்கள் எழுதலாம். அனைத்து வகை அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளிகளைச் சேர்ந்த தங்களது படைப்புகளை அனுப்பலாம். சரிங்களா? தங்களது மாணவர்களின் கதைகளையும் சேகரித்து அனுப்பலாம். டீச்சர்ஸு அவங்களுடைய ஸ்டூடெண்ட்டோட ஸ்டோரியும் எழுதலாம். அதனால் உங்களுக்கு வந்து ஸ்டோரி எழுதுகிற அந்த திறன் இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய டீச்சர்ஸ்கிட்ட சொல்லுங்கள், சார் நான் அந்த மாதிரி கதை எழுதலான்னு இருக்கேன், எழுதி என்னுடைய கதையும் அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு நீங்கள் எங்கேயுமே அலைய தேவையில்ல, நம்மளுடைய எம்இஎஸ்ஸில் தான் லாகின் பண்ண சொல்கிறாங்க. அதுக்கு ஒரு சில வழிகாட்டுகள் இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தேர்வு செய்யப்படும் கதைகளை வாசிப்பு இயக்கத்தின் தேவைக்கேற்ப ஆசிரியர் குழுவால் வடிவமைக்கப்படும். கதைகளை தேர்ந்தெடுக்கவோ நிராகரிக்கவோ திருத்தங்கள் செய்யவோ அரசு அலுவலர்களால் அமைக்கப்பட்ட சீராய்வு குழுவுக்கு முழு அதிகாரம் உண்டு. சீராய்வு குழுவின் முடிவே இறுதியானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் என்னென்னலாம் பண்ணணும், சரிங்களா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, வாசிப்பு இயக்கத்தின் அடிப்படைகளை புரிந்து கொண்டு அதற்கேற்றவாறு தங்களின் கதைகளை வடிவமைத்து இத்துடன் இணைக்கணும். சரிங்களா? ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா, முழுமையான புரிதலுக்கு தங்களது பள்ளியில் உள்ள வாசிப்பு இயக்க புத்தகங்களை வாசிக்கவும். அதுக்கடுத்து எளிய மொழியில் சின்ன சின்ன வாக்கியங்களில் கதைகள் இருக்க வேண்டும். படைப்புகளை தமிழிலேயே அனுப்பலாம். சரிங்களா? அதுக்கடுத்து படைப்புகள் தங்களது சொந்த கற்பனை எழுதியவையாக இருக்க வேண்டும். நீங்களாக எழுதின கதையாக இருக்கணும், வேறு எங்கேயாவது பார்த்தது அந்த மாதிரி எல்லாமே எழுதக்கூடாது. சரிங்களா? அதுக்கடுத்து ஒருவர் அதிகபட்சம் அஞ்சு கதைகள் வரை அனுப்பலாம்னு சொல்லியிருக்காங்க. கதைகளை தட்டச்சு செய்து அனுப்புவோம், டைப் பண்ணி. சப்போஸ் நீங்கள் வந்து எழுதி டைப் பண்ண தெரியலன்னா உங்கள் ஸ்டாஃப்கிட்ட சொல்லி கூட நீங்கள் வந்து அனுப்பலாம். அல்லது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது டைப் பண்ணி கூட நீங்கள் வந்து அனுப்பிச்சிக்கலாம். அது வந்து உங்கள் ஸ்டாஃப் சொல்லி அவங்க தான் எம்எஸ்சில் வந்து அனுப்புவாங்க. மாணவர் படைப்பை அனுப்பும்போது அம்மாணவர் பெயர், வகுப்பு, பள்ளி விவரத்தோடு அனுப்பி வைக்கும். சரிங்களா? நீங்கள் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அனுப்பும்போது அந்த டீட்டெயில் எல்லாமே அந்த இதில் இருக்கணும். தங்களுடைய கதைகள் தெரிவு செய்யப்பட்ட தங்களுக்கு தகவல் தெரிவிக்கப்படும். சரிங்களா? நீங்கள் வந்து எழுதின கதை வந்து செலக்ட் ஆகிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வந்து சொல்லுவாங்க. தங்களுடைய படைப்புகளாயினும் ஏற்கனவே வேறு ஏதேனும் புத்தகத்திலோ அல்லது இதழ்களிலோ பதிக்கப்பட்டிருந்தால் அதனை குறிப்பிடவும். ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு சில மலர்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கல்வி மலர், சிறுவர் மலர் இந்த மாதிரியான இதுக்கெல்லாமே பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஸ்டோரியே எழுதி அனுப்பியிருப்பாங்க. சப்போஸ் அந்த மாதிரி இருந்தாலும் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து திருப்பியும் அதை சொல்லலாம். மொழிபெயர்ப்பு கதைகளாக இருப்பின் அதை பற்றிய முழு விவரத்தை குறிப்பிடவும். சரிங்களா? நீங்கள் எதனாச்சும் மொழியிலேருந்து வேறு ஒரு மொழியிலேருந்து இந்த மொழிக்கு தமிழ் மொழிக்கு வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி எழுதுறீங்கன்னா அதோட டீட்டெயில்ஸ் வந்து சொல்லணும். கதையின் முடிவில் எழுதியவர் பெயர், தொடர்பு எண், முகவரியை கட்டாயம் குறிப்பிட வேண்டும். சரிங்களா? கதை எழுதிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய நேமு, உங்களுடைய செல் செல்ஃபோன் நம்பரு, உங்களுடைய அட்ரஸ் இதெல்லாமே எழுதணும். தேர்வாகும் கதைகளுக்கு தனியே மதிப்பூதியம் வழங்கப்படாது. இதுக்கு எந்த ஒரு அமௌண்ட்டு இதெல்லாமே கிடையாது. உங்களுடைய திறனை வளர்க்கறதுக்காக தான் இது. அதுக்கடுத்து படைப்பாளியின் பெயர் புத்தக மேலட்டையில் அச்சிட்டு வெளிவரும். சரிங்களா? நீங்கள் உங்களுடைய நேம் வந்து எல்லாமே பார்க்கணும், என்னுடைய நேம் வந்து எல்லாத்துக்கும் தெரியணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு கதை எழுதக்கூடிய திறன் இதெல்லாமே இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக எழுதலாம். உங்களுடைய பெயர் பொறித்த அந்த மேலட்டை வந்து எல்லாத்துக்குமே தெரியும். இதில் மொத்தம் பார்த்தீங்கன்னா நுழை அப்படிங்கிறதுல எண்பது முதல் நூறு வார்த்தைகளுக்குள்ள இருக்கணும்னு சொல்கிறாங்க. நட அப்படிங்கிறதுல நூற்றம்பதுலேருந்து இரநூத்தம்பது வார்த்தைகளுக்குள்ளே இருக்கணும்னு சொல்கிறாங்க. ஓடு அப்படிங்கிறது முந்நூறுலேருந்து நானூறு வார்த்தைகளுக்குள்ளே இருக்கணும். பற அப்படிங்கிறது நானூறு முதல் ஐநூறு வார்த்தைகளுக்குள்ள இருத்தல் வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது என்னைக்குள்ளே அனுப்பணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஐந்து மணிக்குள் தங்கள் பள்ளியின் எம்எஸ் லாகின் வழியே தங்களது படைப்புகளை அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு வந்து கதை எழுதக்கூடிய அந்த திறன் இதெல்லாமே இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய ஸ்டாஃப்கிட்ட சொல்லி நீங்கள் எழுதின ஸ்டோரியை எம்எஸ்சில் லாகின் பண்ணிக்கலாம். உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே மற்ற டீட்டெயில்ஸ் எதாச்சும் வேணும் அப்படின்னா உங்கள் ஸ்டாஃப்கிட்ட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அதனால் உங்களுக்கு ஸ்டோரி எதில் எழுதக்கூடிய அந்த திறன் இருந்துச்சு அப்படின்னா இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. உங்களுடைய பெயர் இது எல்லாமே மற்றவங்களுக்கு பரிச்சயமாகணும் அப்படின்னா இது ஒரு சிறப்பான வாய்ப்பாக இருக்கும். உங்களுடைய திறனை மேன்மேலும் வளர்க்குறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். சரிங்களா? Thank you for வாட்சிங்.